Hello friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் நம்ம பிரெட் வச்சு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூவர்ஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாமல் உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அதே மாதிரி நோட்டிஃபிகேஷன் பாரே ஆனில் வச்சுருங்க. நான் இந்த ஸ்நாக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு 3 ஒயிட் பிரெட் எடுத்துருக்கிறேன். கூடவே கொஞ்சம் வெஜிடபிள்ஸ், கேப்சிகம், டொமாட்டோ, கேரட், அப்புறம் கொஞ்சம் வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அது கூடவே கொஞ்சமாக க்ரீன் பீஸும் கொஞ்சம் கார்னும் எடுத்துருக்கிறேன். கார்ன் ஆப்ஷனல் தான், உங்கள் வீட்டில் அவைலபிளாக இருந்தால் மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். வெஜிடபிள்ஸ் மட்டும் கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் ப்ரெட்டோடு சேர்ந்து நல்லா பைண்ட் ஆகும். வெஜிடபிள்ஸ்லாம் கொஞ்சம் பெருசாக இருந்தால் எண்ணெயில் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணும்போது உருந்து போக சான்ஸ் இருக்குது. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த ஒயிட் ப்ரெட்டை இந்த மாதிரி லைட்டாக கை வச்சு பொடிச்சு விட்டுக்கலாம். மிக்சிலெலாம் போட்டு பிடிக்க வேண்டாம், கை வச்சு பொடிச்சு விட்டாலே போதும். அதே மாதிரி சைடில் உள்ள ப்ரௌன் பார்ட்டெல்லாம் எடுக்க வேண்டாம். இந்த மாதிரி ப்ரெட்டை கை வச்சு பொடிச்சு விட்டதுக்கப்புறமா அதில் தேவையான அளவு, அதாவது கொஞ்சம் ஒரு கால் கப்புக்கும் கம்மியாக ஃபஸ்ட்டு பால் சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணும்போது எக்ஸ்ட்ராவாக பால் தேவைப்பட்டால் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா சேர்க்க வேண்டாம். பால் சேர்த்த உடனே ப்ரெட்டு நமக்கு நல்லா கொவுந்து போகும். ஸோ மிக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ப்ரெட்டை இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற குடமிளகா, தக்காளி, வெங்காயம், கேரட், பச்சை பட்டாணி, கார்ன் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் பைண்டிங்க்கு மைதா மாவு ஒரு கால் கப்பு போல் அரிசி மாவும் சேர்த்துக்கலாம். அதாவது நம்ம மைதா மாவு எந்த அளவுக்கு எடுக்கமோ அதில் கால் பங்கு அளவுக்கு அரிசி மாவும் சேர்த்துக்கலாம். அரிசி மாவு சேர்த்தா கொஞ்சம் கிறிஸ்பியாக வரும். மைதா மாவு மட்டும் போட்டால் நமக்கு கொஞ்சம் சாகியாக கிடைக்கும், அதுக்கு தான். இப்போ நம்ம இது கூட கொஞ்சம் மசாலாலாம் ஆட் பண்ண வேண்டியிருக்குது. காரத்துக்கு கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ். சில்லி ஃப்ளேக்ஸ் உங்கள் வீட்டில் இல்லைன்னா நீங்கள் நார்மல் சில்லி பவுடர் கூட ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு அரை ஸ்பூன் ஒரிகானோ, அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் போல் கார்லிக் பவுடர், ஒரு பிஞ்ச் போல் பெப்பர் பொடி, கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எண்ணெய் ஸ்கிப் பண்ணாமல் ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் கையில் ஒட்டாமல் வரும். இப்போ இது அவ்வளோத்தையும் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். ப்ரெட்டை இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நான் ஒரு சொட்டு கூட தண்ணி சேர்க்கவே இல்லை. நம்ம ஃபஸ்ட்டு ஊற்றின பாலும் அப்புறம் அந்த வெங்காயம் தக்காளியில் உள்ள ஈரப்பதத்துலேயே இந்த ப்ரெட்டை நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி சேர்க்க வேண்டாம். அப்படி எக்ஸ்ட்ராவாக தண்ணி தேவைப்பட்டுன்னா கூட கொஞ்சம் பாலை தெளித்து இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ கையில் கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் தடவி ப்ரெட்டை இந்த மாதிரி பரத்தி விட்டுக்கலாம். ப்ரெட்டை கொஞ்சம் கட்டியாகவே பரத்தி விட்டுக்கலாம். நம்ம இந்த ப்ரெட்டை நீள வாக்கில் பீஸ் போடணும். ஸோ ஒரு ஸ்கொயர் ஷேப்புக்கு இதை நம்ம லெவல் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ப்ரெட்டை பரத்தி விட்டதுக்கப்புறமா கத்தி வச்சு பீஸ் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு நேர, அதாவது ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா க்ராஸில் கட் பண்ணி விட்டுக்கலாம்.
பீசஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நீளமாக தான் போடணும். அதனால ப்ரெட்டை ரொம்ப தின்னாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் நார்மலாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ப்ரெட்டை பீஸ் போடும்போது ப்ரெட்டு உங்களுக்கு கத்தியில் ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா கத்தியிலையும் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டால் சுத்தமாக கத்தியில் ஒட்டவே செய்யாது. இந்த மாதிரி எல்லா ப்ரெட்டையும் பீஸ் போட்டு செப்பரேட்டாக எடுத்து வச்சுக்கலாம். அதே மாதிரி கேப்சிகமும் க்ரீன் தான் போடணும்னு இல்லை, ரெட்டு எல்லோ எதுனாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கேஸ் ஸ்டவ்வில் ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் சூடாக்க வச்சுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒவ்வொரு ப்ரெட் பீஸாக எடுத்து அதில் போட்டு டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். டீப் ஃப்ரை தான் பண்ணணும், ஷாலோ ஃப்ரை பண்ணக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ப்ரெட்டு ஒரு பக்கத்தில் நல்லா வெந்து கிறிஸ்பியானதும் அடுத்த சைடு நம்ம ஃப்ளிப் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கார்னும் சரி க்ரீன் பீஸும் சரி நம்ம ப்ரெட்டில் சரியாக மிக்ஸ் பண்ணலைன்னா எண்ணெயில் உருந்து போக சான்ஸ் இருக்குது. சில டைம் எண்ணெயிலேருந்து வெளியில் திரைக்கவும் செய்யும். ஸோ கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு ஒரே ஒரு ப்ரெட் பீஸை போட்டு எண்ணெயில் பொரித்து பாருங்கள். உங்களுக்கு எண்ணெயில் உதிராமல் வெளியில் தெரிக்காமல் வந்ததுன்னா அப்படியே போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ரை பண்ணி எடுங்க. சப்போஸ் உங்களுக்கு உருந்து போகிற மாதிரி இருந்ததுன்னா கூட கொஞ்சமாக பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு போடுங்க, கரெக்டாக வரும். இந்த ஸ்நாக்ஸில் நம்ம ப்ரெட்டில் பாலை ஊற்றி ஊற வச்சு பண்ணியிருக்கிறதுனால ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் கிறிஸ்பியாக தான் எடுக்கணும், அப்போ தான் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ஸோ எல்லா ப்ரெட் பீஸையும் இந்த மாதிரி ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். சுட சுட இந்த ப்ரெட் ஸ்டிக்கை மயோனிஸ் அல்லது டொமாட்டோ கெச்சப் கூட டிப் பண்ணி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த வீடியோ பார்த்ததோடு விடாமல் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த பிரெட் ஸ்நாக்ஸ் எப்படி வந்தது, உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு மறக்காமல் உங்களுடைய ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். நான் இதே மாதிரி வேறையும் நிறைய bread recipes and snacks upload பண்ணியிருக்கிறேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you soon in the next video. Bye.